Praise the Lord, dear friends. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளிலே கூட நாம் பார்க்க போகிற காரியம் என்னவென்றால், வரங்களும் தாழ்மையும். வரங்களும் தாழ்மையும், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்தவர்கள், அதாவது நம்ம தெய்வ பிள்ளைகளாகி நம்ம பார்த்தீங்கன்னா மிகவும் பாக்கியவான்கள். ஏனென்றால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறோம். இந்த சர்வலோகத்தையும் படைத்த கர்த்தருக்கு நாம் ஊழியக்காரர்களாய் இருக்கிறோம் என்று அழைக்கப்படுகிறோம். இன்னும் மேலும் பார்த்தீங்கன்னா கர்த்தர் நம்மளை நாள்தோறும் இந்த தேவாதி தேவனே நம்மை ஆசீர்வதித்து நம்மை பாதுகாக்கின்றார். இத்தனை பாக்கியமுடையவர்கள் பாருங்க. அது மட்டும் இல்லை, நமக்கு நோய் வந்தால் அவர் சுகமாக்குகிறார். நோயாளிகளுக்கு நாம் ஜெபிப்போமானால் அவர்களையும் கர்த்தர் குணமாக்குகிறார். பேய்களை பேய் பிடித்தவர்களை பார்த்து நாம் பேய்களை துரத்த வல்லமையுள்ளவர்களாய் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். இப்படி கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும்படிக்கு சுவிசேஷ பணிக்காக கர்த்தர் அற்புதங்களை அடையாளங்களை செய்கிற வரங்களை சக்திகளை கொடுத்திருக்கிறார். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, இத்தனை சூப்பர் நேச்சுரலான காரியங்களை கர்த்தர் கிறிஸ்தவர்களுக்கு தேவ பிள்ளைகளுக்கு கொடுத்திருந்தாலும் மனத்தாழ்மையோட சாதாரணமாக தாழ்மையான மனிதர்களாக நடக்க வேண்டும் என்பது தேவன் நமக்கு கொடுத்த கட்டளை, அவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அட்வைஸ் பாருங்க. வேதத்துல பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது இயேசு கிறிஸ்துவை குறித்து, அவர் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, இந்த உலகத்திலையும் சரி, ஆவிக்குரிய உலகத்துல, வானத்துல, பூமியில, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை விட ஒரு பெரிய மனிதன் கிடையாது இல்லையா? அவரை விட யாரும் பெரியவர் கிடையாது. மகத்தான காரியங்களை செய்தார். ஐந்து அப்பம் இரண்டு மீன்களை வைத்துக்கொண்டு ஐயாயிரம் புருஷர்கள் போக ஸ்திரீகள் பிள்ளைகளுக்கு அவர் உணவளித்தார். இத்தனை மகத்துவமான கிறிஸ்துவே மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தி இருப்பார். ஆனால் அவரை பின்பற்றுகிற அவருடைய சீஷர்களாய், அவருடைய பிள்ளைகளாய், அவருடைய ஊழியக்காரர்களாய் இருக்கிற நம்ம எத்தனை தாழ்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆகையினால கர்த்தருடைய அற்புதங்களை, அவருடைய சூப்பர் நேச்சுரல் பவரை பயன்படுத்தி சுவிசேஷ பணிகளை செய்வது மட்டுமல்ல, மனத்தாழ்மையோடு நடப்பது மிக மிக அவசியம். அப்படிப்பட்டவர்களாய் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபத்தோடு முடிப்போம். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, சிலுவையின் மரண பரியந்தம் மனுஷ ரூபமாய் மனுஷ சாயலாய் அடிமையின் ரூபம் எடுத்து உம்மை நீரே தாழ்த்தினீர் ஆண்டவரே. ஆண்டவரே, ஆகிலும் எத்தனையோ அற்புதங்கள் அடையாளங்கள் செய்தவராய் மகத்துவமானவராய் நீங்க இருந்தீங்க ஆண்டவரே. அதன் மத்தியில நீர் காண்பித்த தாழ்மைக்காக ஸ்தோத்திரம்ப்பா. அப்படிப்பட்டவர்களாய் ஆண்டவரே நாங்க ஆண்டவரே வெற்றியுள்ளவர்களாய் உம்முடைய ஊழியத்தில் ஆண்டவரே எல்லா ஜனங்களும் இதை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய ஊழியங்களை அற்புதங்களோடு அடையாளங்களோடும் செய்யவும் அதோடு கூட தாழ்மையோடு நடந்து கொள்ளவும் கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்கப்பா. கர்த்தர் தாமே மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.